ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து நாம் தியானித்து வருகிறோம், யார் கர்த்தருடைய பர்வதத்திலே நிலைத்திருப்பான்? அதன் அடிப்படையிலே இந்த நாளிலே நாம் தியானிக்கிறோம். சங்கீதம் 15:2 நாம் இப்படி வாசிக்கிறோம், உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே. மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே. இந்த இடத்துல சத்தியம் என்கிற வார்த்தைக்கு ட்ரூத் என்கிற ஒரு பதத்தை ஆங்கில வேதாகமத்துல பயன்படுத்தி இருக்கிறார்கள். அப்படின்னா உண்மை, மனதார உண்மை பேசுகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுத் தருகிறது. வெளிப்படுத்தல் 21ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம், பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலைபாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரகாராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்றார். இங்க நாம் வாசிக்கிறோம், பொய்யர் அனைவரும், உண்மை இல்லாதவங்க எல்லாரும் அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே தள்ளப்படுவார்கள். அவங்க கர்த்தருடைய பர்வதத்தில் நிலைத்திருக்க முடியாது. 27ஆம் வசனம் இப்படி சொல்கிறது, தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிற ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை. எனவே பிரியமானவர்களே, தேவனுடைய பர்வதத்திலே நாம் நிலைத்திருக்க வேண்டுமே ஆனால் உண்மையை பேசுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ரோமர் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம், சத்தியத்தை அநியாயத்தினாலே அடக்கி வைக்கிற மனுஷனுடைய எல்லா அவபக்திக்கும் அநியாயத்துக்கும் விரோதமாய் தேவ கோபம் வானத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இங்க நாம் வாசிக்கிறோம், சத்தியத்தை அநியாயத்தினாலே அடக்கி வைக்கிற மனுஷன். அப்போ சத்தியத்தை, அதாவது உண்மையை அநியாயத்தினாலே அடக்கி வைக்கிற மனுஷன், எல்லா மனுஷனுடைய அவபக்திக்கும் அநியாயத்துக்கும் தேவ கோபம் நியமிக்கப்பட்டிருக்கிறது என்று வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, இங்க நாம் வாசிக்கிறது ஒருவேளை அது உண்மையா கூட இருக்கலாம், அது விசுவாசமா கூட இருக்கலாம், அதை அநியாயமா அடக்கி வைக்க கூடாது அப்படின்னு நாம் வாசிக்கிறோம். அதாவது உண்மையை மனதார பேசுகிறவர்களா இருக்க வேண்டும். நான் கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்த காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். உண்மையை அறிந்தவர்கள், அதாவது சத்தியத்தை அறிந்தவர்கள், இந்த வேதம் முழுவதும் கர்த்தர் நமக்கு எழுதி கொடுத்த சத்தியங்கள், இந்த சத்தியத்தின் உண்மையை அறிந்தவர்கள் அநியாயமா அதை அடக்கி வைக்க கூடாது. அப்படிப்பட்டவங்க அவபக்தியுடையவர்கள், அநியாயமுடையவர்கள், அவங்களுக்கு தேவ கோபம் நியமிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி நாம் வேதத்துல வாசிக்கிறோம்.
யோவான் 17:17 இப்படி வாசிக்கிறோம், உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம். அப்போ இந்த சத்தியமாகி இந்த வேத வசனத்தை நம்ம அறிஞ்சிருக்கிறோம். இதை உண்மையாய் மனதார பேசுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். 2 யோவான் 7 முதல் 10 வசனங்களை நம்ம இப்படி வாசிக்கிறோம். மாம்சத்தில் வந்து இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத அநேகர் வஞ்சகர் உலகத்திலே தோன்றியிருக்கிறார்கள். இப்படிப்பட்டவனே வஞ்சகனும் அந்தி கிறிஸ்துவுமாயிருக்கிறார். உங்கள் செய்கைகளின் பலனை இழந்து போகாமல் பூரண பலனை பெறும்படிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். கிறிஸ்துவின் உபதேசத்தை நிலைத்திராமல் மீறி நடக்கிற எவனும் தேவனை உடையவன் அல்ல. கிறிஸ்துவின் உபதேசத்தில் நிலைத்திருக்கிறவனோ பிதாவையும் குமாரனையும் உடையவன். ஒருவன் உங்களிடத்தில் வந்து இந்த உபதேசத்தை கொண்டு வராதிருந்தால், இதுல நான் ஒரு வார்த்தையை நான் சொல்றேன், இந்த சத்தியத்தை அவன் உண்மையாய் மனதார பேசாமல் இருப்பானே ஆனால் அவனை உங்கள் வீட்டில் ஏற்றுக்கொள்ளாமலும் அவனுக்கு வாழ்த்துதல் சொல்லாமலும் இருங்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நீங்க இங்க பாப்பீங்க அப்படின்னு சொன்னா, இங்க 7ஆம் வசனத்துல அநேக வஞ்சகர் உலகத்துல தோன்றி இருக்காங்களாம். கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத அநேகர், இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத அநேகர். இயேசு கிறிஸ்து யாரு? அவர்தான் சத்தியம், அவர்தான் வார்த்தை. அவரை அறிக்கை பண்ணாத அநேகர் இன்னைக்கு தோன்றி இருக்காங்க. அப்படிப்பட்டவங்க தான் வஞ்சகரும் அந்தி கிறிஸ்துவுமா இருக்காங்க. அந்தி கிறிஸ்து ஏதோ 2 கொம்பு வச்சுட்டு 666ன்னு ஒரு முத்திரையை நெத்தியில பதிச்சுட்டு அப்படி பிசாசு மாதிரி வருவான், அப்படியெல்லாம் இல்லைங்க. இன்னைக்கு நிறைய வஞ்சிக்கிற ஆவி உடையவர்கள் தான் அந்தி கிறிஸ்துன்னு வேதம் நமக்கு சொல்லுகிறது. அப்படிப்பட்டவங்களை நம்ம வீட்டுல ஏத்துக்கவும் கூடாதான், அவங்களுக்கு வாழ்த்துதலும் சொல்ல கூடாதான். இப்படிப்பட்ட உபதேசத்துல நிலைத்திராமல் மீறி நடக்கிறவன் கிறிஸ்துவை உடையவன் அல்ல, தேவனை உடையவன் அல்ல. அவன் கிறிஸ்துவின் உபதேசத்தில் நிலைத்திருக்கிறவனோ பிதாவையும் குமாரனையும் உடையவன். இன்னைக்கு நிறைய பேரு பணத்துக்காக பதவிக்காக உபதேசத்தையே மறைச்சி மீறி நடக்கிறவங்களா இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க வஞ்சகர்கள், அந்தி கிறிஸ்துக்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஒருவன் உங்களிடத்தில் வந்து இந்த உபதேசத்தை கொண்டு வராமல் இருந்தால் அவனை உங்க வீட்டுல சேர்த்துக்காதீங்க, அவனுக்கு வாழ்த்துதல் சொல்லாமல் இருங்க. இன்னைக்கு ஒருவேளை நீங்க இப்படிப்பட்ட பாதையில கடந்து போறவங்களா இருந்தா, ஒருவேளை இப்படிப்பட்டவங்களை நீங்க சந்திச்சிருப்பீங்க அப்படின்னா, நீங்க இந்த கடைசி காலத்துல உங்களை எச்சரிக்கையாய் காத்து கொள்ள வேண்டியது அவசியம். அப்படின்னா அவங்க பிரபலமா இருக்காங்களே, அவங்க மூலமா அற்புதங்கள் நடக்குது, அடையாளங்கள் நடக்குது, தீர்க்க தரிசனங்கள்லாம் சொல்றாங்களே, அதுதான் வேதம் சொல்லுகிறது. மத்தேயு 7ஆம் அதிகாரம், அந்நாளில் அநேகர் என்னிடத்துல வந்து உமது நாமத்தினால பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா, தீர்க்க தரிசனங்களை உரைத்தோம் அல்லவா, அற்புதங்களை செய்தோம் அல்லவா அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஆனா கர்த்தர் சொல்லுகிற காரியம் என்ன? நான் உங்களை அறியேன் அப்படின்னு சொல்றது மட்டும் இல்ல, அக்கிரம செய்கைக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள் அப்படின்னு சொல்லுகிறார் என்று நம்ம அங்க வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் நமக்கு இருந்துடக்கூடாது. ஒருவேளை நீங்க ஊழியம் செய்கிறவர்களா இருப்பீர்களே ஆனால் இந்த சத்தியத்தை மனதார பேசுகிறவர்களா இருங்கள். சத்தியத்தை ஸ்தாபனத்துக்காகவோ மனிதர்களுக்காகவோ, ஐயோ இந்த இடத்துக்கு போயிட்டோம், இதை நம்ம சொன்னோம்னா காணிக்க கிடைக்காது, அல்லது நம்மளை அடிக்காம விடமாட்டாங்களே அப்படியெல்லாம் நினைச்சிட்டு சத்தியத்தை மனதார பேசாம வந்தீங்கன்னு சொன்னா அவருடைய பர்வதத்துல நிலைத்திருக்கிற அந்த பாக்கியத்தை இழந்து போவீர்கள். அதைத்தான் அங்கே நம்ம வாசிக்கிறோம். 8வது வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம், உங்கள் செய்கைகளின் பலனை இழந்து போகாமல் பூரண பலனை பெறும்படிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். எனவே பிரியமானவர்களே, கர்த்தருடைய பர்வதத்திலே நிலைத்திருக்க வேண்டுமேயானால் சத்தியத்தை அநியாயத்தினால் அடக்கி வைக்கிறவர்களாய் அல்ல, மனதார சத்தியத்தை பேசுகிறவர்களாய் வாழ நம்மை அர்ப்பணிப்போம். நிச்சயமாய் அந்த பரலோகத்திலே அந்த கர்த்தருடைய பர்வதத்திலே நிலைத்திருக்கிற ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு தருவார். ஜெபிப்போமாம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் கர்த்தர் எங்களோடு இடைப்பட்ட நல்ல வார்த்தைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே, உமக்கு நன்றி ராஜா. ஏசப்பா, நாங்க மனதார சத்தியத்தை பேசுகிறவங்களா எங்களை மாற்றுங்க. முதலாவது உண்மையை பேசுகிறவங்களா, ரெண்டாவது நீர் எங்களுக்கு கொடுத்த உண்மையின் சத்தியத்தை மனதார பேசுகிறவங்களா எங்களை ஒவ்வொருவருக்கு கிருபதாங்க. அதை அநியாயத்தினால் அடக்கி வைக்கிறவர்களாய் அல்ல ஆண்டவரே, ஜனங்களுக்கு எப்படி அறிவிக்க வேண்டுமோ அறிவிக்க கர்த்தர் கிருபதாங்க. ஆண்டவரே, நான் உங்களை அறியேன் என்று சொல்கிற அந்த லிஸ்ட்ல அல்ல ஆண்டவரே, உண்மையும் உத்தமும் உள்ள ஊழியக்காரனேன்னு சொல்லுகிற அந்த பெரிய பாக்கியத்தை பெறுகிறவர்களாய் இந்த பூமியில வாழ கிருபதாங்க ராஜா. உம்முடைய கரங்கள்ல எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.